வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா SWARAJ 735 XM TRACTOR. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2012. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு ஃபுல் செட்டு அவைலபிளாக இருக்க வண்டியில். இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயரும் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரு 80-85% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்க்கும்போது பேக் டயர் ரெண்டும் ஒரு 30-35% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, power brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 72 Tirunelveli registration வண்டி. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 35 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா 540. இந்த வண்டி மூலமாக நீங்கள் 5 கல்டிவேட்டர், 9 கல்டிவேட்டரு, டிப்பரு, ரொட்டவேட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் நல்லா சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த SWARAJ 735 XM TRACTOR. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட Location பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த SWARAJ 735 XM TRACTOR உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய பழைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.